வணக்கம் சிஸ்டர், சாப்பிட்டீங்களா? பாய்க்கா. ஏய், எதுக்கு பாய் சொல்ற? ஓகே அண்ணா, எதுக்கு பாய் சொல்ற? வணக்கம் உங்க வணக்கம், இரவு வணக்கம். இரவு சாப்பாடு சாப்பிட்டாச்சா? அண்ணி இன்னும் வரலையா? இவங்க இங்க வேற ரொமான்ஸ் பண்றது இல்லாம என்னுடைய ஷார்ட்ஸ் கமெண்ட்லாம் வேற போயிட்டு ரொமான்ஸ் பண்றாங்கம்மா. யார் தினேஷ, நீ இந்தியன், அப்புறம் வந்து உஷா, 3 பேர். ஓகே. என்னோட செல்லாக்குட்டி தான் இன்னும் ஆளக்கானோம். வருவாங்க வருவாங்க, தூங்கிட்டாங்களா என்னன்னு தெரியல. இல்லை வேண்டாம், லேட்டாக சாப்பிட்றேன். யாரா அது? கலைவாணி. புதுசுமா, புது ஃப்ரெண்டு. என்னுடைய ஃப்ரெண்டு பேரு கலைவாணி தான். ஆனால் அவங்க இப்போ இல்லைப்பா. வேலுண்டு வினையிலை குழம்பு கருவாடுன்னு சொல்லுவோம். குழம்பு கருவாடுன்னா அப்போனா குழம்பு நல்லா தான் வரும். நீ வச்சதால ஒன்றும் நல்லா வரல. சிவசக்தி பேரெல்லாம் எனக்கு தெரியாது. தெரிஞ்சிட்டாலும் குழம்பு கருவாடு போட்டு நீ சும்மாவே வச்சாலும் அது நல்லா தான் இருக்கும் தம்பி. அதனால தான் குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக வந்திருக்கு என் தம்பி வச்ச குழம்பு. இங்கே வரைக்கும் மணக்குதுன்னா பார்த்துக்க. கலைவாணி ஊர் என்ன? ஏன் பவி போற போயிட்டியா? பவிமா போயிட்டியா? எதுக்கு போற? வேலுண்டு நீங்களே சமைச்சிட்டு நீங்களே செம டேஸ்ட்னு சொல்றீங்களே, உங்க பொஞ்சாதி கிட்ட கொஞ்சம் கொடுத்து சாப்பிட சொல்லுங்க பிரதர். தினம் கொடுத்தா நல்லா தான் இருக்கும்.
தண்ணி தண்ணி
இந்தினா எங்களுக்கெல்லாம் தினம் சமைச்சு கொடுத்தா ரொம்ப நல்லா இருக்கும் தெரியுமா? ஒரு நாளைக்கெல்லாம் கொடுத்தாலாம் நல்லா இருக்காது. கலைவாணி யாரு யோசிக்கிறாங்க? என் ஃப்ரெண்டு.
சாப்பிடு.
நான் பஸ்ஸு விட்டு இறங்க போறேன், அம்மா ஊருக்கு போயிட்டு இருக்கேன். அம்மா ஊருக்கு போயிட்டு இருக்கியா? சரி, ஓகே ஓகே, பார்த்து இறங்குமா பிள்ளைய வச்சுக்கிட்டு. Hi Dinesh darling, hi Indian மாமா. யாராவது வேற யாராச்சும் மாமான்னு சொல்லுதா பாத்தீங்களா? நீங்களே பாருங்க, இந்தியனை மட்டும்தான் மாமான்னு சொல்லுது.
குழம்பு குடிக்கிறியா? குழம்பு குழம்பு நல்லது.
Hi Narasimha dear, hi Kalai sister, hi Sivasakthi அக்கா.
குழம்பு.
என்னதான் கடைசியில தள்ளி விட்டாங்க. எதுக்கு என்ன கூட சொல்லிக்கிட்டுமா, நீ விடு பரவாயில்ல. ஒன்றும் அக்கா இந்த அக்காவுக்கெல்லாம் சூடு சொரணை வெக்கமான எதுவும் கிடையாது. நீ என் பேரெல்லாம் மென்ஷன் பண்ண வேண்டாம், ஓகேவா? மீதி எல்லாருக்கும் ஹாய் சொல்லு. உங்கள் இந்தியன் மாமாவுக்கு மட்டும் மேம் மேம் மேம்னு சொல்லு, ஓகே? சாப்பிட்டீங்களா சிவா? இன்னும் இல்லை அண்ணா. சாப்பிட்டுனா தூக்கம் வந்துரும் அண்ணா. இறங்க போறேன் வேல். சரி பார்த்து இறங்கு. இதோ வந்துட்டாங்க. யாரு? உங்க அக்காவா? உடனே நீயும் உல்டாவாயிட்டு பத்தியா? டியர்னு கூப்பிட்டது நீ தான் ஃபர்ஸ்ட் டைம் அவங்கள. ஞாபகம் இருக்கா தினேஷ? ஹாய் உஷா அண்ணி, ரொம்ப ஃப்ரெண்டு. ஹாய் செல்லம், ஹாய் செல்லம், ஹாய். வாழ்த்துக்கள். ஈரோடு மோகன் வாங்க அண்ணா. ஈரோடு மோகன் அண்ணா, இரவு வணக்கம் அண்ணா. இரவு சாப்பாடு சாப்பிட்டீங்களா அண்ணா? என்னோட செல்லக்குட்டி வந்துடுச்சு. எல்லாரும் என்னுடைய செல்லாக்குட்டிக்கு ஒரு ஹாய் சொல்லுங்க.
அண்ணா ஹாய். உஷா தங்கச்சி ஹாய்மா, ஹாய் ஹாய் பாய். மாதேஷா, எதுக்குமா வந்த உடனே அக்காவுக்கு ஒரு ஹாய் சொல்லல, சாப்பிட்டியான்னு கேட்கல, அக்கா எப்படி இருக்கீங்க கேட்கல, அதுக்குள்ளார பாய். ஆ சரி, ஓகே பாய். சரி பவி, என்னது ஸ்டாப் ஸ்டாப் ஆவா? அப்படியே மூஞ்சில குத்த போறேன். இங்கிலீஷ் எல்லாம் டைப் பண்ணி சொல்லிட்டேன். வேல் என்னது சொல்லிடுங்க அக்கா கிட்ட பாய். வேல் என்னன்னு சொல்லிடுங்க அக்கா கிட்ட பாய். 9வது லைக் போட்டிங்களா மோகன் அண்ணா? நன்றி அண்ணா. ஹாய் கலை நாத்தனார், எப்படி இருக்கீங்க? நான் யாரு? நான் யாரு? உஷாமா, ஓகே. உஷா செல்லக்குட்டி வாங்க, வணக்கம். என்ன சாப்பிட்டீங்க?
அது வந்து அந்த இதுதான்.
ஏன் கலைவாணி தமிழ் பேசுமா? எனக்கு இங்கிலீஷுக்கு ரொம்ப அலர்ஜிமா. ரொம்ப தூரம், ரொம்ப தூரம்னா ரொம்ப தூரம், புரியுதா? நான் தமிழ்நாட்டுக்காரியாக்கும். செல்லம் செல்லம், hi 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 friend friend சொல்லுங்க அண்ணா, செல்லம் வேண்டாம் அண்ணா, ப்ளீஸ் அண்ணா. வணக்கம் டியர். யாருக்கு இந்த வணக்கம் டியர்? ஓ, என்ன டியர்னு சொல்வியா? உஷா வாங்க. மாமி, நீ மாமாவா? நீ மாமானா அவங்க மாமி. நல்லா இருக்கு. சாப்பிட்டீங்களா இந்தியன் மாமா? பவி, எதுக்கு உங்க அம்மா வீட்டுக்கு போனேன் போன? இருங்க, நாளைக்கு கேட்கலாம். பஸ் விட்டு இறங்கிட்டாங்க, வீட்டுக்கு போயிட்டாங்கன்னா கேட்கலாம். வருவாங்க, லைவ் வருவாங்க. சாப்பிட்டீங்களா தினேஷ் டார்லிங்? செல்லம் செல்லம் ஹாய் செல்லம், வாழ்த்துக்கள் ஃப்ரெண்டு. சாப்பிட்டீங்களா நரசிம்மா டியர்? சிவசக்தி பவியோட அக்கா.
மீன் குழம்பு.
சிவசக்தி பவியோட அக்கா மருமகள்.
பரவாயில்ல, ஆனா இது உப்பு இருக்கு, நல்லா தான் இருக்கு. நான் குழம்பு. உப்பு.
அவங்க அக்கா மருமகள்னா அவங்க அக்கா பையனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? அவ்வளோ பெரிய பையனா? 45 நாள்னா சின்ன குழந்தைல, எதுக்கு? சரி சரி, ஓகே ஓகே. உஷா இப்போதான் சாப்பிட்டேன் மீன் குழம்பு. நீங்க சாப்பிட்டீங்களா? பாப்பா வரல, நான் மட்டும் தான், நான் மட்டும் கா பாய். சரிம்மா, சரி சரி, பார்த்து போயிட்டு வா.
ஏ வேணாம்.
சாப்பிட்டேன் அக்கா, நீங்க சாப்பிட்டீங்களா? யாரை கேக்குற?
வேணாம்.
என்னையா? ஓய் சாப்பிட்டாச்சா? ஓய் நீ சாப்பிட்டியா? ஹாய் தணிகவேல். தினேஷ் டியர், நான் மாறிட்டேன். நானா நீங்க என் அக்கா சொல்றீங்க போங்க, நான் லைவை விட்டு போறேன். ஆ பவி என்னாச்சு கலைமா? நைட்டு சாப்பிட்டேன் மாமா.
என்னது?
அவர் என்ன மச்சான்னு கூப்பிடுறாரு. உஷா அதான் நான் அக்கான்னு உன்னை கூப்பிட்டேன். இது தப்பா என்ன? தினேஷ் டார்லிங் நான் அக்காவை உங்களுக்கு. தினேஷ் டார்லிங் நான் அக்காவா உங்களுக்கு? ஏன் கலை அக்கா முறைக்கிறீங்க? அவங்களாண்ட சொல்லாம இருந்திருப்பாங்க அதனால. நீங்க உடனே உங்க மனசுல இருந்து என்னை தூக்கி போட்டு விடுறீங்களா? விடுவீங்களா? தோசை சாம்பார் சாப்பிட்டேன் செல்லம்.
அக்கா.
ஐயோ உஷா, லாஸ்டா கேக்குறேன், அக்காவா டியரா சொல்லுங்க.
தூக்குடா. தூக்குங்க தூக்கு.
மூக்கு கொட்டுது எனக்கு. ஆ உஷா செல்லக்குட்டி, நீங்க ஏன் போய் அங்க கேக்குறீங்க?
தூக்குது.
நீங்க இங்க வாங்க அண்ணா. நீங்க வச்சு எவ்வளவு செல்லக்குட்டின்னு கூப்பிடுறீங்க உஷா பத்தியா? அண்ணா நீங்க கூப்பிடாதீங்க அண்ணா. சாரி, 45 நாள் இல்லை, 14 நாள் குழந்தையா?
இல்ல, நான் இதுல கலர் வச்சிருந்தேன். சும்மா லைட்டா மேல போட்டு.
பச்சிளங்குழந்தை இல்ல? ஏன் என்னாச்சு அந்த குழந்தைக்கு? ஓகே நரசிம்மன் டார்லிங். ஐயோ பச்சை, நீ ஏன் இதை என்கிட்ட சொல்ற? இது மாதிரி விஷயம்லாம் என்கிட்ட சொல்ல வேண்டாம். வேலு தடுப்பூசி போட்டு. ஏன்னா தடுப்பூசி போட்டா இது மாதிரி வருதா? தடுப்பூசி போடுறதே அந்த குழந்தைய எந்த ஒரு நோயும் பாதிக்க கூடாதுன்னு தான் தடுப்பூசி போடுறீங்க. அப்புறம் ஏன் தடுப்பூசி போட்டு இப்படி ஆச்சு? சாப்பிட்டீங்களா டார்லிங்? நான் சாப்பிட்டேன் செல்லக்குட்டி. தோசை சாம்பார். தினேஷ் இது ஒரு வேதனையான செய்தி. Okay bye, good night. நன்றி அண்ணா. ஹாய் ஜிகே ப்ரோ. என்ன வேதனை நரசிம்மன் ப்ரோ? என்ன என்ன வேதனை கேட்குற? அப்படியே மூஞ்சிலே குத்துவேன். அது குழந்தை, அது சிறு குழந்தை. அது அது பார்க்க அது கை காலெல்லாம் எவ்வளோ மென்மையா இருக்கும் தெரியுமா? அந்த குழந்தை வந்து உயிர் பிரிந்தா என்ன வேதனையான நரசிம்மா கேட்குற?
நீ அந்த ஃபீல்டுல இருக்கேன்னா நீ நிறைய விஷயம் நீ இது பண்ணிப்ப. ஆனா எல்லாரும் அது மாதிரி எங்களால தாங்கிக்க முடியாது. என்னால சத்தியமா தாங்கிக்கவே முடியாது. எனக்கு எங்கேயாவது ஒரு அந்த அது மாதிரி செய்தி கேட்டாலே என்னால தாங்க முடியாது தினேஷ். இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல, நான் பெட்டரா இருக்கேன் நானு. அது ரொம்ப எனக்கு உள்ளுக்குள்ள அப்படியே ஹார்ட் எல்லாம் பயங்கரமா துடிக்கும் எனக்கு தெரியுமா? அது மாதிரி ஒரு விஷயம் கேட்டாலே நான் அந்த பக்கமே தலை வச்சு படுக்க மாட்டேன், போவே மாட்டேன் நானு. ஆ அது பச்சிளங்குழந்தை இல்ல அது. அது பார்க்க எவ்வளோ கியூட்டா இருக்கும் தெரியுமா அந்த குழந்தை. வேலுண்டு டியர் அக்கான்னு சொல்லிட்டு போங்க பிரதர். நம்ம வேலூர் பொண்ணு தானே, தூக்கிடுவோமா? தூக்கு தூக்கு. ஓகே ப்ரோ, வேண்டாம் உஷா செல்லக்குட்டி ரொம்ப நல்ல பொண்ணு. தினேஷ் ஹாய்க்கா, ஹாய். சாப்பிட்டீங்களா? இன்னும் இல்லைம்மா. விடுங்க பரவாயில்ல, நீங்கள் எனக்கு my sweet டார்லிங்கா இருங்க போதும். ஆமாம் சிவசக்தி, எனக்கு தூக்கமே வர மாட்டேங்குது. இது ஒரு மன நோயா இருக்கு எனக்கு.
களி வச்சிட்டேன். ஏ கவுரடி.
உனக்கு எதுக்கு தூக்கம் வர மாட்டேங்குது? உடம்பு பார்த்துக்கோ தினேஷ்மா, சரியா? உன்னை நம்பி 3 பேர் இருக்காங்க, குழந்தை இருக்கு. இப்போ நிறைய வந்து ரெஸ்ட் எடுக்காதது, தூக்கம், இதெல்லாம் தான் நான் மெயினாக நிறைய இழப்புக்கு காரணமே தெரியுமா? அதேமாரி நிறைய வேதனையை உள்ளுக்குள்ளாரே அடக்கி அடக்கி வைக்கிறது. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க உஷா செல்லக்குட்டி? தூக்கம் இல்லை சாரி துக்கம். தூக்கம் இல்லை சாரி துக்கம். சரி ஓகே. மேலே என்னோட கமெண்ட்டை படி. உன் கமெண்ட் காமிக்கலையா? சரி இரு, வெயிட். இரு பார்க்குறேன். ஸ்பேனரில் தானே போட்டிருக்க? வேலுண்டு டியர் அக்கான்னு சொல்லிட்டு போங்க பிரதர். இதானே, இதான் கமெண்ட் இருக்கு. இந்த என்ன இதுக்கு மேலே இருக்கா? இந்த கமெண்ட் தாம்மா இருக்கு.
கடவுளே, அக்கா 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 அக்கா.